ஏதோ என்னோட பேத்திங்கன்னு தானே நீ எதுக்கு இப்படி ஆயிட்டமா, இந்த நிலைமைக்கு கதியா இருக்கிறியன்றார். ஏதோ உன் தாத்தா செய்த அக்கிரம்பு, ஏதோ உன் அப்பா செய்த அக்கிரம்பு பிரகாரம் நிம்மதி இல்லை, அந்த நிலபுறம் பகுதியில் சந்தோஷம் இல்லை. அப்படி பண்ணதுனால தான் உன் தாத்தா, உங்க அப்பனை பெற்ற தாத்தா இந்த நிலைமைக்கு கதியாக்கி உங்களை ஏதோ அந்த ஏட்டில் எழுதும் போது அம்மா அந்த கருப்பையில் எழுதும் போது வளர்ந்து ஆளாகி வரும்போது சின்ன சிறு வயதுலேயே உனக்கு நிம்மதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த புறம் இந்த புறம் நிம்மதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ண அக்கிரமம் தான் உங்க மூணு பேரையும் அடிக்குதுன்னு சொல்றான். புரியுதா இல்லையா?
புரியுது.
இந்த நிலைமைக்கு தான் கதியாகிட்டப்பா. நீ என்ன செய்ய போற? என் சின்ன தங்கச்சி கூட ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறியா மாமா?
இட்டுன்னு போறலாமா?
அம்மா எட்டுன்னு போறியா? அது கூட அறிகுறி இருக்குதுன்றானே அந்த டாக்டரு.
இட்டுன்னு போற.
அம்மா என் சின்ன தங்கச்சி எங்க?
உன் கையில தான் வச்சுக்கிறாளே.
என் கூடவே நீ ஏன்டி போன நீ?
போயிட்டேன்டி, ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்டி.
ஏன் போன? ஏன் போன நீ?
ஏதோ வாவான்னு கூப்பிட்டுச்சுடி, அதனால தாண்டி நான் ஏதோ உன்னை உயிரோட வச்சுட்டு இருக்கிறேன்.
என்கிட்ட சொன்னி எல்லாத்தையும் போ, ஏன்டி போன?
போதும் போதும், ஏதோ லட்ச லட்சமே கொடுத்ததுல போதும்டி. உங்க அம்மா அப்பா வீட்டில் எதுக்கடி இருக்கிற வாயா கூட அந்த லட்சத்தை என் கையில கொடுத்தீங்கன்னா உங்களை மூணு பேரையும் காப்பாத்திருப்பேன்றா இந்த நாகாத்தா. புரியுதா இல்லையா? எத்தனை லட்சம் சேர்த்தாலும் உன்னால காப்பாற்ற முடியுமாடி? எங்கேயும் நடுத்தங்கச்சி மடி
நடு தங்கச்சி யாரும் இல்லையே, அக்கா தானே இருக்கிற.
தங்கச்சி அக்கா தானே போச்சு.
அதான்
அக்கா ஒருத்தி தங்கச்சி ஒருத்தி நடு தங்கச்சின்னு கூப்பிடுறியே.
இப்போ நான் என்ன சொல்லுவேன்? நான் தான் செத்துட்டேனே.
ம் ம்
இதோ இப்போ அக்காவும் அவதான் தங்கச்சியும் அவதான், புரியுதா இல்லையா?
ம். ஆ ஆ.
ஏதோ நான் செத்துட்டு பாடு எப்படி சொல்லுவேன் தெரியுமா?
ம்.
என் செல்வி பெரியமா,
ஆ, சொல்லுமா.
எங்க பெரியப்பா?
இந்த கேட்டப்பா.
பெரியப்பா எங்க?
பெரியப்பா வரலப்பா.
இதோ வரலம்மா.
ஏதோ என்னோட வார்த்தை கேட்க அண்ணன் வரலையா?
வரலப்பா.
ஏதோ சந்தோஷம் இல்ல கதையில போயிட்டேன். செல்வி தெரியுமா?
ஆ, வரலப்பா. அவன் அவனை கூப்பிடலப்பா யாரும். அவனுக்கு கூப்பிட்டுருந்தா வந்திருப்பாப்பா.
எங்க என் சின்ன மாமா ரமணா மாமா? ரமா
ரமணா
ரமணா மாமா எங்கம்மா?
இதோ வரேம்மா.
இருக்கிறானப்பா.
ஏய் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
நீ வாமா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
நான் வீட்லயே இல்லடி. ஏதோ எனக்கு அக்கா பாக்காவோ தங்கச்சி தங்கச்சி நடு தங்கச்சியா சின்ன தங்கச்சியா இவங்க தான் இருக்காங்க. அம்மா அம்மா ஏதோ நமக்கு ஆண் பறவை நிம்மதி இல்லாத கதையில் ஆளாக்கிட்டேன்.
சொல்லுமா.
அந்த நாகஜோதினோட விசுவாசம் டாடி, அந்த நாகஜோதினோட பரிகாரம் பண்ணு, அப்பதான் நான் வீட்டுக்கு வருவேன்.
அம்மா. சரிம்மா.
எங்க அக்காவை குணப்படுத்து என் தங்கச்சி குணப்படுத்துவேன்.
ஆ
ஏதோ அக்கா
சரிம்மா. அம்மா.
சுப்பு
அம்மா சொல்லுமா.
உனக்கு மூணு பசங்க புள்ள இல்லையாம்மா? மேசக்காரன் பிறக்கலையாம்மா உன் கூட?
ஆ
மேசக்காரன் பிறக்கலையா உன் கூட?
ஆ
எங்கம்மா அவன்?
இருக்கான்னு என்ன வந்தான்?
அவ மடியிலேயே உயிர் விட்டியா?
எங்கம்மா இருக்கிறா?
அவ எங்க இருக்கிறாமா?
நான் கூடக்கூடாதுன்னு சொல்லிதான் கூப்பிடாத இருக்கேன்.
ஆ ம்
அவனுக்கு அது மாதிரி நிலைமை ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பாகிறது?
ம்.
அம்மா
அவ மடியில உயிர் விட்டாலே எ- எங்க அவ இருக்கிறாளா?
இல்லையே, இல்லையே, அவ இல்லையே நீ சொல்றியே.
ஏதோ இங்கே இல்லைம்மா, வெளியே இருக்கான்.
ம். வெளியவே இல்லையே, போயிட்டானே.
ஏதோ
எங்க போயிருக்கிறான்?
அங்க இருக்கிறாம்மா, புரியுதா இல்லையா?
ஆ, உள்ள இருக்காரா? ஆ, புரிஞ்சிச்சுமா.
இங்க நாங்க வெளியே இருக்கோம், அவன் அங்கே இருக்கான் உள்ள, வீட்டுக்குள்ள இல்லை, உயிரோடவே இல்லை.
ஆ, சரிம்மா. ஆ, சரிம்மா. ஆ ஆ
அம்மா.
ஏதோ அவனும் போயிட்டான், ஆண் பறவையும் விட்டு வைக்கல.
ஆ
புரியுதா இல்லையா?
புரியுதும்மா.
சரிம்மா.
அதான் நான் நீ சீக்கிரமா சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம்
ஏதோ என்னோட சகோதரனையும் விட்டு வைக்கல, என்னையும் விட்டு வைக்கல.
ம்.
என் சகோதரிக்கு என் அக்காவுக்கும் இப்படி ஆச்சு, என் சகோதரனுக்கு இப்படி ஆயிடுச்சு, என் சின்ன சகோதரிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன். என்ன காரணம்? எவன் கண்டுபிடிச்சான்? என்னுடைய அப்பா செல்வாக்கு தான் விரயமாயினே இருக்குது, நாங்கள் மட்டும் உயிரோடு இல்லையேன்னு சொல்லிட்டு மனசு வேதனை. டாடி டாடி, என்னோட சுடிதார் எங்க?
அம்மா சொல்லுமா.
அது எடுத்துட்டு வந்து
எடுத்துட்டு வந்துருக்குமா?
வந்துருமா.
என் கண்ணாடி
கண்ணாடி எடுத்துட்டு வந்து
இரு.
ஏதோ என்னோட சுடிதாரு, என்னோட பென் எங்க?
எடுமா அத. பெண்ணு.
என்னோட புக்ஸ் எங்க?
எது
நோட் புக்கு ஏதோ என்னோட செல்போனு கொண்டு வா.
எல்லாம் வச்சிருக்கிறேன். வீட்டுல இருக்கு எல்லாம். வீட்டுல இதெல்லாம்
ஏதோ எதுக்கு வெறுங்கை வீசிட்டு வந்துட்டீங்க?
சுடிதார் எடுத்துன்னு வந்திருக்கோம்.
அம்மா ஏதோ என்னை கூட்டின்னு போவியா?
அம்மா சொல்லுமா. கூட்டு போறேம்மா.
கூட்டின்னு போறியா?
கூட்டு போறேம்மா நான் உன்னை.
ஏதோ கூட்டின்னு போ. இந்த அம்சம் நேரத்தில் நான் வரமாட்டேன்.
வா போலாம். பேசுவா.
இன்னைக்கு இருபத்தொம்பது நாளாக இந்த சுப்பு இங்கே தான் இருக்கேன்.
ம்.
ஏதோ என்னை வந்து பார்க்க முடியல, உன் கூட பேச முடியல, எங்கள் அக்காவை நான் காப்பாற்ற முடியல, ஏதோ சொந்த செய்யல. ஏதோ தங்கச்சி தங்கச்சியா நீங்கள் தானடி இருக்கிறீங்க. ஏதோ என் சின்ன தங்கச்சி, என் பெரிய தங்கச்சி, பெரிய தங்கச்சி தான் எங்கள் அக்கா, புரியுதா இல்லையா? ஏதோ என் சின்ன தங்கச்சிக்கு அக்கா. ஏதோ நாங்கள் ரெண்டு பேர் தான் போய் சேர்ந்துட்டோம் மம்மி.
சொல்லுமா.
ஏதோ இப்படி தான் வர வாங்கியிருக்கீங்களா? மூணு பொண்ணு ஒரு பையன் வளர்ந்து ஆளான பாடு. ஏதோ நானும் என் சகோதரனை போய் சேரட்டும்னு சொல்லிட்டு. அக்கா என்ன நிலைமைக்கு கதியாட்டு?
ஆமா.
இந்த குணசேகரனோட மக தானே அம்மா.
ஆமா.
ஏதோ எது பிரகாரம் போய் சேர்ந்துட்டோம். இந்த அம்சத்தில் வந்த சுப்பு ஏதோ வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டுன்னு இருக்குது. அந்த ஆசனை போகாதக்கா. அக்கா
அம்மா.
மா, நீ உயிர் போன உயிர் போன நேரம் நல்ல நேரமாம்மா. அந்த குழந்தைங்க நல்ல பேருனா தேடி கொடுமா.
தங்கச்சி தங்கச்சி என் தங்கச்சி எங்க?
தங்கச்சி
என்னுடைய அக்கா?
உக்காந்துக்கிறாள.
அக்கா நீ தான் பெரியவோ, நான் தான் சின்னவோ. இப்ப நீ இருக்கிறதுல நீ தான் அக்கா, ஏதோ என் தங்கச்சி தான் ஏதோ உனக்கு தங்கச்சி. நான் தானே சின்னவா, போய் சேர்ந்துட்டேன் விடுங்க. ஏதோ இனிமேல் என்ன இருக்கு? நான் சத்த நேரம்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் அந்த நாகாத்த கையில் தானே என் தம்பி இருக்கான். அப்பா இது என்ன மாதிரி உருவ சிலைய நீ பண்ணுவியா?
ஆமா, பண்றேம்மா,
அந்த அம்மன் சக்தி சிலைய வாங்கி கொடுப்பியா அம்மா?
வாங்கி தரேம்மா,
ஆ
வாங்கி கொடுக்குறேம்மா.
வாங்கி தரேன்.
அப்போதான் என் தம்பிய ஏதோ என் சகோதரனை வெளியே அனுப்புவா இந்த அம்மன் சன்னிதானம். புரியுதா இல்லையா?
ஆ
புரியுதுமா.
இல்லைன்னா அனுப்ப மாட்டான், என்னையும் அனுப்ப மாட்டான். இப்படியே தான் செல்வாக்கு விரயமாக்கினே இருக்கணும்.
ம்.
ஏதோ என் தங்கச்சிக்காவது இதை நல்ல ஆதரவு தந்து நிம்மதியோடு வாழ வைக்கிறோம். என்னுடைய அக்காவுக்கு சந்தோஷம் இல்லை. அக்கா என் பெரிய தங்கச்சி நீ தான், என் சின்ன தங்கச்சி நீ தான்.
சொல்லுமா.
புரியுதா இல்லையா?
ஆ ஆ
ஏதோ நான் தானே செத்துட்டேன், ஏதோ நிம்மதி இல்ல கதியில நீங்க ரெண்டு பேரும் உயிரோட இருப்பீங்க.
எப்படி செத்துட்ட நீ?
அம்மா ஏதோ ஆ பேசின்னு தான் இருந்தேன்.
எப்படி செத்த நீ? பேசிக்கிட்டு தானே இருந்த என்கிட்ட.
அம்மா அம்மா என் தலை வரியா? அம்மா எனக்கு எப்ப தலை சீவே?
சொல்லுமா.
வா வா.
எப்ப பார்த்தா வா, நான் சீவி விடுறேன்.
தலைக்கு ஊத்திக்கணுமா அம்மா? அம்மா என் தலைக்கு ஊத்திக்கினேன், மென்சஸ் டைம் ஆயிட்டம்மா.
சொல்லுமா. ஊத்தி.
அம்மா எனக்கு எப்ப தண்ணி காய வச்சு தருவோம்மா நீ?
வாமா, காய வச்சு தரேன் நானு.
தம்பி கொஞ்ச நேரம் இல்லைன்னா ஏதோ என்னை தேடுவியே. நான் வேலைக்கு போகும்போதெல்லாம் இனிமேல் ஏதோ இனிமேல் இந்த சுப்பு எங்க தேடுவோம் அம்மா?
தேடிக்கிட்டு தான் இருந்தாங்க டெய்லி உன்னை.
என் சகோதரனை எங்க தேடுவேன்?
பார்த்துட்டு தானே உன்னை நான் எங்க தேடுறது?
எங்க என் உஷாமா? அம்மா
ஐயோ.
வானம்மா பெரியப்பா எங்க?
வரலையே, காணோம்.
சீனப்பா வரலையா?
வந்து யாருமே
அவங்க போற சீனி போறது.
ஏதோ வெங்கடப்பா ஏதோ என்னோட பெரியப்பாங்க ஏதோ ஏதோ எல்லாமே போயிட்டாக்கா நான் என்ன பண்றது?
யாரும் வந்தாங்க, இப்பதான் போயிட்டாங்க எல்லாம் வீட்டுக்கு போறாங்க.
நீ கூப்பிடலன்னு போயிட்டாங்க.
எந்த நிலைமைக்கு போய் ஏன் வந்த உடனே கூப்பிடுவோன்னா எந்த நிலைமைக்கு கூப்பிட்டு நான் உனக்கு
பண்ணிதான்.
கவிதாக்கா மேலேயே உயிர் விட்டியே, உன்
பரிதாபம் ஆனே.
கவிதா வந்துக்கிறாள், நீ என்னன்னு கேட்டியா நீ?
கவிதாக்கா கேட்டியா?
ஆ
கவிதாக்கா வந்துக்கிறாள்.
கவிதாக்கா மேலேயே உயிர் விட்டியே, ஆ.
கவி கவின்னு தான் கூப்பிட்டேன், நீங்க தான் குரல் கொடுக்கல.
நீ தான் கூப்பிடவே இல்லை.
அக்கா அக்கான்னு கூப்பிட்டா
அவ
பிரசாந்த்
இல்லை.
இல்லாத உட்காந்துக்கிறா.
வந்திருக்கிறான்.
ஏதோ ஆ
பிரசாந்த் வந்திருக்கான்.
சார் வந்துக்கிறாரு.
பிரசாந்துக்கு கூட நான் பார்த்துட்டேன்.
ஏதோ எந்த நிலைமைக்கு அக்கா அக்கான்னு கூப்பிட்டா வரமாட்டீங்களா? பேர் சொல்லி வேற கூப்பிடணுமா?
அப்படிதான் ஒரு
ஏதோ
எப்படி கூப்பிடுவ என்ன?
ஆளா வாழ்ந்து உட்காந்துக்கிறேன்.
அதுதான் கவியக்கா, கவியக்கா.
எப்படி கூப்பிடுவ? கவியக்கான்னு கூப்பிட மாட்டியே.
ஏதோ இப்ப கூப்பிடுற கவிதா அக்கான்னு கூப்பிடணுமா?
கவிதம்மான்னு தானே கூப்பிடுவ.
ஏதோ அதான் அம்மான்னு சொன்னாக்கா உங்களுக்கு கோவம், ஏதோ அக்கான்னு சொன்னால கோவம்.
ஆ.
நீங்க என்ன நிலைமையின் பிரகாரம் என்னை பார்க்க வந்தீங்களோ அந்த நிலைமையின் பிரகாரம் பார்த்துட்டு போங்க. புரியுதா இல்லையா?
ஆ.
எங்க பெரியப்பாங்கள நான் மலமாக தான் கூப்பிடுவேன். என்னுடைய அப்பா அம்மாவே கண் கலங்கி இருக்கிறாங்க என் த சகோதரனை விட்டுட்டு.